சே, தத்திர முடிச்சுட்டு போகும்போதே குறுக்க பார்த்துக்குது. போகிற வேலை வழங்குமா? ஏய் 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 போ அப்படி வேணா. எங்கன்னா போய் கிடந்தாலும் இவன் போகும்போதே தடை.
யோ, நாய் ஆயா தேத்துற? அது வீட்டுக்கு காவலுக்கு இது ஒண்ணு மாதிரியா துண்ணு தும்பிட்டு வீட்டுல பத்துன்னு தூங்குது.
மூளைக்குதான் உனக்கு. நாயும் நானும் ஒன்றா? அது காவலுக்கு இது வீட்டுக்கு ஒரு புடி போட்டு துண்டு. நான் அதே மாதிரியே ஒரு புடி போட்டு துண்டு தூங்கிறேன். எனக்கு வேலைக்கு போத்தாலும் இப்போ கிளம்புறேன். அது குறுக்க பத்துங்குது. போகும்போது தாண்டி போகலாமா? தப்பு இல்லை. அதுக்கு நான்
யோ, நாயாவது நன்றி உள்ளதுயா? நீ கீரை நன்றி கேட்டுவியா? நீ வேலைக்கு போய் வாரி வந்து கொட்டு வந்து போதா அந்த பிளாஸ்டிக் டப்பா எத்தாந்து வச்சுக்கிற போது அதை எதுவும் போட்டு எடிக்க அச்சி பருப்பு வாங்க, நைட்டுக்கு சாப்பாடு செய்யணும்.
என்ன தேர போகுது இதுல? வெயிட்டாக தான் இருக்குது. ஏய் எலி போங்க, இதை போய் போடுன்ற எங்கள் தாத்தா செஞ்சுது. ஒரே ஞாபகமாக அவரு ஞாபகமாக அதை வச்சுக்கிறேன். இதை போய் போட சொல்றியா?
ஓ, போட்டா எதுனா செலவுக்கு போட்டு வாயா. ஓ குடியா, போட்டா எதுக்குன்னா அவங்க பாட்டு பட்ட பட்டையா எழுதி வச்சுட்டு போட்டான சொத்து. அதுக்கு இந்த சொத்து அப்படி பத்திரமா வச்சுக்கிறேன் நான். அந்த ஆளு ஒரு எலி கூட ஆப்பிள் இதுல.
ஏய் என்னடி கப்பால் அதை பிடிங்கி வச்சுட்டு கிடாச்சா? அதனுடைய கப்பாசிட்டி என்ன தெரியுமா? எங்கள் தாத்தா சொன்னார், இதை வச்சிருந்தா பின்னாடி உனக்கு நல்ல வாழ்வு கொடுக்கணும், உசார் உசார் அப்படின்னு சொல்லிட்டு போ.
இதோ இவ்வளோ நல்லா இருக்குது, ஒன்னையும் கொடுக்கல, இப்பதான் கொடுக்க போதா?
என்னடியா பகையா வருதா?
ஓ, அது பூதம் வந்து நிக்குது.
ஆளு வீட்டுல அம்பனார், ஆளு வீட்டுல அம்பனார்.
ஆண்டியே ஏதோ ஆள் விட்டு அம்பனார் ஆள் விட்டு அம்பனார் இருந்து ஒண்ணுமே புரியலையே.
நான் என்ன பண்ண, தூக்கி தானே கீழே போட்டேன்.
அதான் சொன்னார் எங்க தாத்தா, இதை பத்திரமா வச்சுடா.
யோ, இப்ப என்ன பண்றது?
ஏய் அதுக்கு தான் எங்க தாத்தா சொன்னார் உஷாரா வச்சிடறான்னு. அதை தூக்கி போட்டேன் நான் எலி வரும்னு பார்த்தா ஏனை பூதம் வருதா?
ஆஹாஹா. வேலு, நான் யானை பூதம் இல்ல வேலு.
அப்ப என்ன போத நீ?
யோ, உன் பேர் வேற கரெக்டா சொல்லுது, அது என்னய்யா அது?
ஆஹாஹாஹா. உன் புருஷன் பேரு மட்டும் இல்ல, உன் பேரும் எனக்கு தெரியும். உன் பேரு சின்ன குழந்தை தானே?
யோ, என்னய்யா என் பேர் உனக்கு கரெக்டா சொல்லுது?
ஏய் பூதம், நீ எதுக்கு இங்க வந்த? என்ன பண்ண போறா?
வேலு, இத்தனை வருஷமா நான் அந்த எலி பொந்துல தான் அடைஞ்சு இருந்தேன். என்னை நீ தான் காப்பாத்துன. நீ என்ன வேணா கேளு, நான் செய்யறேன்.
எலி போங்கள அஞ்சு காந்தியா? இதே பெரிய உருவத்துல எப்படி ஆச்சுன்னா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் செய்யறேன்.
யோ, என்ன ஒன்னாலும் கேட்டா தரந்தியா போதும். நீ கேளியா என்ன வேணுமோ.
ஏய் வாயை பொழக்காத, இரு நான் கேட்குறேன். ஏப்பா என்ன ஒன்னாலும் கொடுக்கணும், நான் கேட்கறதெல்லாம் கொடுப்பேன்.
கேளு மகனு கேளு, நீ எதை ஒன்னாலும் கேளு, நீ கேட்டதை கொடுக்கறதுக்கு நான் தான் உன் ஆளு.
ஏய் என்ன புளிங்க மாதிரி காணா பாட்டு பாடிங்குதே?
யோ கேளியா, அது என்ன கொடுக்குதுன்னு பாக்கலாம். அது என்ன பண்ண நம்மளுக்கு என்ன?
சரி என்ன கொடுக்குது பார்க்கலாம். ஏன் போதான் எனக்கு ஏரோப்ளேன் வேணும்.
வேலு, ஏரோப்ளேன்லாம் போனா எப்போ அடிக்கன்னு தெரியாது, பூடுவா அப்புறம்.
கூடுவேணா? சரி எனக்கு ஏரோப்ளேன் வேணாம், சைன்னு போய் ஒரு காரு அதை ஒன்று கொடு.
யோ கார் கேக்குறியா? உனக்கு ஓட்ட தெரியுமாயா? நீ எங்கன்னா இது மோதனாக்கா என்னையும் கூட கூட்டு போயிடலான்னு பாக்குறியா? அதெல்லாம் வேணாம், ஊட்டி ஊட்டி கேளு.
ஊட்டியா? ஊட்டி ஒரு ஊராச்சே, ஊரே கேக்குதுங்க.
ஐயா போதான் பயந்துடாத. கூட்டி அதை கேட்குறாவோ அவளுக்கு தெரியாது இந்த கூட்டின்றது.
யோ மீ மோட்டர் நான் கரெக்டாவா சொல்ற? அது கூட்டுறது பெருக்குது இல்லையா, ஸ்கூட்டி.
நான் கூட வாயில வரல. கூட்டிய அதை கொடு.
ஜி பூம் பா, வந்துடு பூட்டி, வந்துடு ஸ்கூட்டி.
யோ சொன்ன மாரி ஊட்டி வந்துச்சு பாத்தியா?
சூப்பராக இருக்குதுடியே புதுசு.
புதுசு கண்ணா புதுசு.
யோ சூப்பரியா இந்த பூதம். நீ இப்ப என்ன ஒன்னாலும் கேளியா.
போதான் கூட்டி கொடுத்துட்ட அந்த சந்தோஷத்துல எனக்கு கோட்டரு வேணும், அதை கொண்டாடணும்.
யோ வீட்டுக்கு தேவையான எதுனா கேளியானாக்கா சரக்கு கேக்குற சரக்கு.
ஹேய் இதை சாப்பிட்டா தாண்டி எனக்கு மூளையே வேலை செய்யும். அப்புறம் வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ மொத்தம் நான் கேட்குறேன். நீ ஏன் கவலைப்படுற? நம்மளுக்கு குடகத்துக்குன்னே வந்துட்டு போகிறோம்.
ஏண்டா திருந்தவே மாட்டீங்களா? எத்தனாயிரம் வருஷம் கழிச்சு வந்தாலும் அந்த குவாட்டரை கேட்காம விட மாட்டீங்க.
போதும் நான் விட்டாலும் அது விட மாட்டேங்குது, அது விட்டாலும் நான் விட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நாடே அதில் தாங்குது.
எல்லாம் நாசனமாவே போங்கடா. சரி, நீ கேட்டதை கொடுக்குறேன்.
என்ன நாய் ஓட்டுற? எங்க சரக்கு?
சரக்கு தானே, உன் இடுப்புல பாரு.
இடுப்புலையா? ஆமா. ஓஹோ ஓகே.
சரி, நான் வந்த வேலை முடிஞ்சிச்சே.
போதும். என்ன நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எலி போங்களை இத்தனை வருஷமா உள்ள வச்சிருந்து இன்னைக்கு தான் திறந்து விட்டு நீ வந்த. என்ன கொடுத்துட்ட எனக்கு? ஒரே ஒரு கூட்டிய ஒரு கோட்டுற இது போதுமா? உன்னை வச்சு நான் எவ்வளோ கேட்க வேண்டியதுக்குது, நீ பொசுக்குன்னு கிளம்புறன்ற.
அதான் விதி. எனக்கு 3 வாரம் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் பாவம் இருக்குது. மற்றதெல்லாம் நீ இப்போ எனக்கு கொடுக்கணும். இனிமே நான் கேட்கறது பூரா நீ கொடுக்கணும்.
என்ன போங்கக்குதா? ஒரு கூட்டி குத்தோ ஒரு குவாட்டர் குத்தோ இன்னொரு வாரம் இருக்குது, நான் அதை கேட்குறேன் கொடு.
அதான் ஃபர்ஸ்ட் வாரமே ஏரோப்ளேன் கேட்டியா, அது வச்சு செதறணும்னு வானான்ட்டுன்னு சொல்லிட்டுல அந்த வாரம் முடிஞ்சு போச்சியே. இனிமே நான் கேட்கறத நீ கொடு. 2 ஆடை வெட்டியே நல்லா மிளகாத்தூள் மசாலாலாம் போட்டு பெரட்டி எடுத்துன்னு வா.
ரெண்டு ஆடா?
நான் கேக்குறதெல்லாம் நீ செய்யல, உன் தலை வெடிச்சு செத்துருவ.
ஹே என்னடி இது, ரெண்டு ஆடு பிடிச்சது பெட்டி கொடுக்கணும்னா தலை வெட்டி செத்து விடுந்து.
போயா, கஞ்சிக்கே வழி இல்ல, ரெண்டு ஆட்டுக்கு எங்க போத்து போயா.
அப்போ என் தலை வெட்டி செதறினா பரவாயில்லையா?
நீ தலை வச்சு செத்தா பரவாயில்ல, அது ஊட்டிக்குது, நான் அதை வச்சு போய்ச்சுவேன் போ.
அடிப்பாய்.
யோ, முதல்ல எதுனா வீட்டுக்கு தேவையான எதுனா கேட்டுக்கலாம் இல்ல, அது கோட்டு கேட்ட குச்சிட்டு தலை வச்சு சாவு.
வேலு, எனக்கு பசி கொஞ்சம் அதிகமாகுது, 3 ஆடா போட்டுரு.
என்னடி முன்ன ரெண்டு கேட்டது, இப்போ அத்தாவோட ஒன்று கேட்குது மூணு.
யோ, எங்கன்னா மேய்தா பையன் சட்டு புட்டுன்னு புடிச்சாந்து அதுக்கு பெட்டி குத்துறியா, இல்லைன்னா நாலு ஆடு ஆயிட்டு போகுது.
ஏய் நேரம் ஆகும் 4 5 கூட கேட்குண்டியே, நான் போய் பிடிச்சின்னு வரேன்டி எங்கன்னா போய்.
வேலு, நல்லா குறும்பாடா புச்சின்னு வா.
ஐயோ அந்த பூதம் ரெண்டு ஆடு கேட்டுச்சு, அப்புறம் பார்த்தா மூணு ஆடாக கேட்குது, ஒரு ஆடு கூட எங்கேயுமே காணோம். இது ஒரு குட்டி மேயுது, இந்த குட்டி பிடிச்சுமா அதை ஆத்தாவை பிடிச்சிக்கலாம். வா வா, உன்னை வச்சு தான் உங்கள் அம்மாவை பிடிக்கணும். எப்பா எப்பா யாரையும் காணோம்.
ஐயோ, ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு போறானே. திருட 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 திருட. டேய் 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 டேய், நில்லுடா நில்லுடா. டேய், ஆட்டுக்குட்டி குடுடா. எங்க தூக்குற ஆட்டுக்குட்டியா?
இல்லைம்மா நாய்க்குட்டி மாதா.
என் ஆட்டுக்குட்டி தூக்குது நான் கண்ணால பார்த்தா நாய்க்குட்டின்னு போய் சொல்றேன்.
ஏமா என் நாய்க்குட்டி ரோட்ல மேய்ஞ்சுமா, பைக்காரன் போனா தட்டி போடுறமா, நான் ஹாஸ்பிட்டல் தூக்கி போடுமா, நீ வேற ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்ற.
போய் சொல்ற மாதிரி ஆட்டுக்குட்டி குடுடா.
ஏமா உனக்கு நம்பிக்கை இல்லையம்மா? ஏ ஜானி சொல்றா
இவன் ஆட்டுக்குட்டி தானே தூக்குனா, உள்ள இருந்து நாய் குலைக்குது.
கேட்டேம்மா, அவ்வளவு நம்பிக்கை இல்லாத ஒரே மடக்குறிய வேடா.
யோ, என்னய்யா காலை பார்த்தா ஆட்டுக்குட்டி கால் மாதிரி தெரியுது, நீ நாய்க்குட்டின்னு போய் சொல்ற?
இல்லம்மா அதுக்கு ஒரு நோய் வந்துடுச்சு, சொரங்கு மாதிரி ஆகி போச்சு, அதனால தான் அப்படி தெரியுது.
அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல, நீ ஓபன் பண்ணி காட்டியா?
ஏமா நான் டாக்டரை கேட்டேன், வெயில் பட்டா செத்து போடும், வெயில் படாத தூக்கின்னு வா அப்படின்னு இப்போதாம்மா ஃபோன் பண்ணி சொன்னாரு. அதுக்கு தாம்மா தூக்கி மாறேன், நீ கபால மடைக்கணும், வெயில் ஆகுதுமா, என்ன விடுமா.
யோ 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 யோ,
ஐயோ இது கத்திடுச்சே.
ஏண்டா நாய்க்குட்டி என்ன ஆடு மாதிரி கத்துதே, போய் சொல்றியா? திறந்து காட்டுறா. அட பாவி, பட்ட பாக்கல ஆடா திருடா. இரு இரு, உன்னை ஊரு கூட்டி பஞ்சாயத்துக்குறேன். திருடா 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 திருடா.
ஏமா ஏமா ஊரை கூட்டாதம்மா, ஊரை கூட்டாதம்மா, நான் ஓடி போடுறேன்.
ஐயோ, திருடா திருடா திருடா. யாரா வாங்க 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 வாங்க.
ஐயோ ஐயோ எப்பா தம்மா கூட்டி தூக்கிமா நாடியா, அந்த பொம்பளை ராகாஷாட்டுங்குது, கபால் ஊரை கூட்டுது. அது பூதம் வேற பசியில ரெடியா நின்னுங்குதே. ஐயோ நம்ம தலை செதிரிடுமா, என்ன பண்றது, எப்படியாவது சமாளிப்போம்.
ஐயோ பசிக்குதே பசிக்குதே, எனக்காண்டி ஆடு கிடைக்கல, உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி துண்டுருவேன்.
எங்களை பிடிச்சி தின்னுடியா? வேணா பூதம், எங்க பூச்சி ஆடு பிடிச்சின்னு வரப்ப இரு, என்ன பெத்தியா தின்னு அவங்க சாப்பிடு இரு.
ஐயோ முடியல.
ஐயோ பூதம் பேயாட்டம் ஆடுதே. நம்ம எத்துமா ஓத போனோம் நம்ம தலை கன்ஃபார்ம் செதுரு.
வேலு ஏதோ ஆடு எங்க எங்க ஆடு வரல, உன்னை பிடிச்சி தூண்டுருவேன்.
ஐயோ நம்மள துணுடுமா? இனிமேல் இது நம்ம கையில இருந்தால் ஆபத்து. யார் தலையினா கட்டி வேண்டியதுதான். அதை வர அமாசை கரெக்டாக அவன் தலைமையில கட்டி வேண்டியதுதான்.
என்னடா இது, வேலை விட்டு வாசல்ல ஒரு எருமாடி நிக்குது, எங்கேயா திருடிட்டு வந்துட்டானா? அதே துணி இருக்குது, மனுஷன் தான் போல. நான் வேலை சொந்தக்காரன் வந்திருக்காங்களா ஊர்ல இருந்து? அப்ப இன்னைக்கு வீட்டுல தடைப்புடல விருந்து தான் போல.
ஆமாம் ஆமாம், உன் தலைமையில கட்ட போகிறேன் இந்த பூதத்தை விருந்து வச்சு கொடு. ஆமாம் ஆமாம், விருந்து தான். 3 ஆடு இளங்குட்டி குச்சியாந்து வச்சுக்கிறேன், விருந்து தான் இன்னைக்கு வா.
எது இளங்குட்டியா? வேலை சமையல் ஆச்சா? வேலை பசிக்குது வேலை.
அங்கதான்டா பசி, எனக்கு பசிக்குதுடா.
ஏன் ப்ரோ சுண்ணாம்பு சூழ்நிலையில வேலை செய்றீங்களா? மூஞ்ச கழுவிட்டாவது வந்துடக்கூடாது, அப்படியே வந்துட்டீங்க.
ஏய் அவன் சுண்ணாம்பு சொல்லி வேலை செய்கிறவனா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை சுருக்காட்டு காண போகிறான்டா.
சொல்லுங்க ப்ரோ, எங்க வேலை செய்றீங்க?
டேய் நான் வேலை செய்யறவன்டா, நான் பூதம்.
ப்ரோ நீங்க பூதம் மாதிரி தான் இருக்கிறீங்க, அதுக்குன்னு உங்களை நீங்களேவா கலாய்ச்சிக்குவீங்க?
டேய் அம்மாசா வாய் மூடின்னு கம்முனு, அது உண்மையிலேயே பூதம் தான்டா.
எது உண்மையிலே பூதமா? ஏமா பூதம் எப்படி வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு?
டேய் இதோ பாருடா, என் மாமனார் கூத்துட்டு போனாராண்டா எங்க வீட்டுக்காருக்கு இதுல இருந்து தாண்டா இருக்குது.
ப்ரோ, இது போல comedy வீடியோ நான் thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.